அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
Twenty eight ninety eight A D திரைப்படத்தில் பத்து நிமிடம் மட்டுமே வரும் உலகநாயகன் கமலஹாசன். அடுத்தடுத்து வெளியாகும் மாஸ் ஹீரோக்களின் திரைப்படங்கள். இளையராஜாவுக்கு உரிமை இல்லை, echo நிறுவனம். தேவாரா ரிலீஸ் தேதி அறிவிப்பு. Kalki twenty eight ninety eight A D திரைப்படத்தில் பத்து நிமிடங்கள் மட்டுமே வரும் கமலஹாசன். பிரபாஸ், கமல், அமிதாப், தீபிகா படுகோன் உள்ளிட்டோர் நடிப்பில் Kalki twenty eight ninety eight A D பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் படத்தில் கமலஹாசன் வில்லனாக நடித்துள்ளார் என முதலில் கூறப்பட்டது. ஆனால் இந்த தகவலை நடிகர் கமலஹாசன் இல்லை என்று மறுத்துள்ளார். இந்த நிலையில் படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே கமல் நடித்திருப்பதாக புதிய தகவல் வெளியாகி உள்ளது. அடுத்தடுத்து வெளியாகும் மாஸ் ஹீரோக்களின் திரைப்படங்கள். tamil சினிமாவில் அடுத்த சில மாதங்களுக்கு மாஸ் ஹீரோக்களின் திரைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளதால் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். அதாவது விஜய் சேதுபதியின் மகாராஜா ஜூன் மாதத்திலும், கமல் நடிப்பில் indian two ஜூலை மாதத்திலும், தனுஷ் நடித்துள்ள Raayan திரைப்படம் ஜூலை மாதத்திலும், விக்ரம் நடித்துள்ள தங்கலான் ஆகஸ்ட் மாதத்திலும், விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் மாதத்திலும், ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் மாதத்திலும் வெளியாக உள்ளன. இந்த திரைப்படங்களில் நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கும் திரைப்படம் எது? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இளையராஜாவுக்கு உரிமை இல்லை, echo நிறுவனம். பதிப்புரிமை தொடர்பாக ஒப்பந்தம் செய்யாத இளையராஜா தனது பாடல்களுக்கு உரிமை கோர முடியாது என்று echo நிறுவனம் கூறியுள்ளது. பாடல் உரிமை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் மேல்முறையீட்டு வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது echo நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஊதியம் கொடுத்து இசை சேவையை பெறும் தயாரிப்பாளரே முதல் காப்புரிமை உரிமையாளர் என்று வாதிட்டுள்ளார். தேவாரா ரிலீஸ் தேதி அறிவிப்பு. ஆர் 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 படத்திற்கு பிறகு ஜூனியர் என் டி ஆர் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தேவாரா. இந்த படத்தில் மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் கதாநாயகியாக நடிக்கிறார். இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இந்த படத்தில் பிரகாஷ் ராஜ், சைப் அலிகான், கலையரசன், ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர்.